படத்தை சொல்லுங்க.
ஹாய், என் பேர் கோகுல் கௌதம். அஹ் இது மாடன் கொடை விழா படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்கேன். எனக்கு இதான் ஒரு ஃபஸ்ட் படம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு கிராம படம். கிராமத்தை சுற்றி அங்கே இருக்கிற ஒரு ஒரு கோயில், அந்த இடம், அந்த இடத்த சுற்றி நடக்கிற ஒரு கதை. உங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks.
இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் அது?
ஆமாம் ஆமாம்.
படத்தை பற்றி, படத்தில் நடிக்க அனுபவம் பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் பேசிக்காக சிட்டி சைடு தான். அதுலேருந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கிராமத்துலேயே இருந்தோம். அதுவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. அஹ் உண்மையை சொல்லணும்னா ஷூட் முடிச்சப்போ அதை ரொம்பவே மிஸ் பண்ணேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம்.
இந்த படத்தில் நடிகர் ஹீரோ நடிக்கிற காரணம் என்ன? எப்படி வந்தீங்க இதில்?
ஆக்சுவலாக எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு டேரக்டரு, அவர் கூப்பிட்டுருந்தாங்க, அப்படி தான் வந்தேன்.
படத்தை பற்றி சொல்லுங்க. படம் எப்படி, என்ன?
ம்.
படத்தை சொல்லுங்க.
ஹாய், என் பேர் கோகுல் கௌதம். அஹ் இது மாடன் கொடை விழா படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்கேன். எனக்கு இதான் ஒரு ஃபஸ்ட் படம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு கிராம படம். கிராமத்தை சுற்றி அங்கே இருக்கிற ஒரு ஒரு கோயில், அந்த இடம், அந்த இடத்த சுற்றி நடக்கிற ஒரு கதை. உங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks.
இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் அது?
ஆமாம் ஆமாம்.
படத்தை பற்றி, படத்தில் நடிக்க அனுபவம் பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் பேசிக்காக சிட்டி சைடு தான். அதுலேருந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கிராமத்துலேயே இருந்தோம். அதுவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. அஹ் உண்மையை சொல்லணும்னா ஷூட் முடிச்சப்போ அதை ரொம்பவே மிஸ் பண்ணேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம்.
இந்த படத்தில் நடிகர் ஹீரோ நடிக்கிற காரணம் என்ன? எப்படி வந்தீங்க இதில்?
ஆக்சுவலாக எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு டேரக்டரு, அவர் கூப்பிட்டுருந்தாங்க, அப்படி தான் வந்தேன்.
படத்தை பற்றி சொல்லுங்க. படம் எப்படி, என்ன?
ம்.